ஐயோ, நாளைக்கு எக்ஸாம் ஆச்சே, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அப்போனா நாளைக்கு நம்ம சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போக முடியும். நமக்கு இப்போ என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் இப்பயே நம்ம எடுத்து வச்சிருவோம். ஐயோ, மிஸ்ஸு வேறு காலைல பேப்பர் தான் வாங்கின்னு வர சொன்னாங்களே, பென்னு தான் வாங்கின்னு வர சொன்னாங்களே. நம்ம அப்பா கிட்ட, அப்பா வேலைக்கு போய்க்கிறாங்க, அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி அங்கே காசு வாங்கின்னு வர சொல்லுவோம். இப்பயே அப்பா கிட்ட சொல்லிட்டு வச்சாதான் நல்லது. ஹலோ அப்பா, மிஸ்ஸு வந்து பேப்பர் வாங்கின்னு வர சொன்னாங்க, அதனால கொஞ்சம் காசு எடுத்துன்னு வாப்பா, வாங்கின்னு வாப்பா. எனக்கு பென்னு வாங்கணும், அதனால பென்னு வாங்க காசு எடுத்துன்னு வாப்பா. ஐயா, அப்பா வர நேரம் ஆயிடுச்சு. அப்பா காசு வாங்கின்னு வந்துருப்பாங்க, நம்ம போய் இப்பயே காசு வாங்கி வச்சுப்போம். நானே நாளைக்கு குடிக்க காசு இல்லைன்னு இருக்கேன், உனக்கு இன்னும் காசு வேணுமா? காசுலாம் இல்லை போ.